நம்முடைய குடும்பம் தலைமுறை தலைமுறையாக செழித்து மேலோங்கி வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே வழிபாட்டு முறைகளையும் நம்முடைய பிரார்த்தனையும் வைக்கின்றோம். பணம் காசு தேவை என்றாலும் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் நம்முடைய குடும்பம் நலனுக்காகத்தான் அந்த பூஜையெல்லாம் இருக்கும். கணவன் நன்றாக இருக்க வேண்டும், மனைவி நன்றாக இருக்க வேண்டும், தாய் தந்தை நன்றாக இருக்க வேண்டும், பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றுதான் இறை வழிபாடு செய்கின்றோம். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற, நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் தீர, அந்த ஈசனின் பாதத்தில் சின்னதாக ஒரு இடம் கிடைக்க சிவராத்திரி அன்று ஈசனை வழிபாடு செய்ய தவற. பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகா சிவராத்திரியானது வரவிருக்கிறது. இந்த நாளில் கோவிலுக்கு சென்றால் நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொள்ளலாம். விடிய விடிய கண் விழித்து சிவனின் ஆசியை முழுமையாக பெறலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த நான்கு கால பூஜையை வீட்டிலேயே செய்யலாம். வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு, சிவபெருமானின் திருவுருவப்படத்திற்கு நான்கு காலத்திலும் பூஜை செய்யலாம். மிக மிக எளிமையான முறையில் பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு நான்கு காலத்திற்கும் ஒவ்வொரு இனிப்பு பலகாரங்கள் நெய்வேத்தியம் வைத்து பூக்களை போட்டு அர்ச்சனை செய்து ஈசனை வழிபட்டாலே போதும். சிவபெருமானின் அருள் முழுமையாக கிடைத்துவிடும். ஈசனது திருவுருவப் படம், லிங்கம் எதுவுமே இல்லை என்றாலும் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கிற்கு முன்பு சிவராத்திரி அன்று வீட்டிலேயே ஈசனை வழிபடலாம். தவறொன்றும் கிடையாது. சிவராத்திரி அன்று செய்யப்படும் நான்கு கால பூஜைகளுக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திற்கு ஈசனுக்கு அர்ச்சனை செய்து மந்திரங்களை சொல்லி கற்பூர தீப ஆராதனை காண்பிக்க வேண்டும். சிவலிங்கம் இருந்தால் அதற்கு உண்டான அபிஷேகங்களை மேற்கொள்ள வேண்டும். பெரும்பாலானோர்கள் கோவிலுக்கு சென்றுதான் இந்த நான்கு கால பூஜையிலும் கலந்து கொள்வார்கள். இந்த நான்கு கால பூஜையில் கலந்து கொள்ளும்போது ஒவ்வொரு கால பூஜைக்கு என்றும் தனித்தனி மந்திரங்கள் உள்ளது. முதல் கால பூஜை இரவு ஏழு முப்பது மணிக்கு துவங்கும். இரண்டாம் கால பூஜை இரவு பத்து முப்பது மணிக்கு துவங்கும். மூன்றாம் கால பூஜை இரவு பனிரெண்டு மணிக்கு துவங்கும். நான்காம் கால பூஜை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு துவங்கும். ஒவ்வொரு கால பூஜைக்கும் தனித்தனி மந்திரங்கள் இருக்கிறது. முதல் கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் அம்பலத்தாடியே போற்றி ஓம், ஓம் அம்பலத்தாடியே போற்றி ஓம், ஓம் அம்பலத்தாடியே போற்றி ஓம். இரண்டாம் கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஈசனே போற்றி போற்றி, ஓம் ஈசனே போற்றி போற்றி, ஓம் ஈசனே போற்றி போற்றி. மூன்றாம் கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கைலை நாதனே போற்றி போற்றி, ஓம் கைலை நாதனே போற்றி போற்றி, ஓம் கைலை நாதனே போற்றி போற்றி. நான்காம் கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ போற்றி ஓம், ஓம் சிவ சிவ போற்றி ஓம், ஓம் சிவ சிவ போற்றி ஓம். உங்களுக்கு சிவபெருமானின் நான்கு கால பூஜையில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைத்தாலோ அல்லது நீங்கள் வீட்டில் இருந்தபடி சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜையும் செய்தாலோ அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை உச்சரித்து பலனடையலாம். இரவு கண்விழிக்க முடியாது என்பவர்கள் பரவாயில்லை. சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரங்களை உங்களால் முடிந்தவரை உச்சரிக்கலாம். கணக்கு என்பது கிடையாது. சிவராத்திரி நாள் முழுவதும் இந்த மந்திர வார்த்தைகளை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். வேலை செய்யும் நேரம் போக மீதி எல்லா நேரமும் மனம் முழுவதும் சிவபெருமான் நிறைந்திருக்க வேண்டும். ஈசனின் அருளால் உங்களுடைய குடும்பம் சீரும் செழிப்போடு தலைத்தோங்கும். இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளும் ஈசனின் அருளாசியால் இந்த பூமியில் சந்தோஷமாக வாழும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல ஈசனின் மனம் குளிரும், ஆசிகள் உங்களை வந்து சேரும். அந்த ஆலமர விழுது போல உங்கள் குடும்பம் பறந்து விரிந்து இந்த பூமியில் பல தலைமுறைகளை கடந்தும் சந்தோஷமாக வாழும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.